ஆ பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு இப்படி வணக்கம் நீ எல்லாம் வந்து இந்த படத்தை பார்த்து சிறப்பித்ததுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஃபயர் படம் நாங்கள் இந்த கதையை சார் சொல்லி இந்த வேலையை ஆரம்பிக்கும்போது இந்த படம் எந்த மாதிரி ஒரு படமாக வரப்போகுது இது எந்த மாதிரி ஒரு தாக்கத்தை கொடுக்குங்கிற மாதிரி பல வகையில் திங்க் பண்ணி யோசித்து ஒவ்வொரு சீனையும் சார் வந்து டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி திருப்பி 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 எழுதி ஒவ்வொரு டைலாக்கையும் பார்த்து பார்த்து செஞ்சு இந்த படம் இன்னைக்கு எல்லாரும் பார்த்து பாராட்டுற அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு முதல்ல டைரக்டர் ஜேஸ்கே சாருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் படத்தில் வந்து எனக்கு டைலாக் எழுத வாய்ப்பு கொடுத்தது மட்டும் இல்லாமல் முக்கியமான அந்த ஒரு வாட்ச்மேன் கேரக்டரையும் கொடுத்து என்னை நடிக்க வச்சு இது வரைக்கும் நான் நிறைய படங்கள் நடிச்சிருக்கிறேன் சின்ன சின்ன வேஷங்கள் தடையரத்தாக்க தடம் அப்புறம் அநீதி அநீதி படத்துக்கு நான் டைலாக் எழுதினேன் வசந்தபால் சார் படம் அதுலேயும் எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்தாங்க ஆனா இந்த படத்துல எனக்கு கிடைச்ச அந்த கேரக்டர் மாதிரி வேற எந்த படத்துலயும் கிடைக்கல நடிக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்தாரு அதுல நான் என்னைக்குமே அவருக்கு நான் நடி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் அதே மாதிரி இந்த படத்துல நடிச்ச ஹீரோ பாலாஜி முருகதாஸ் அவர் இந்த கதைக்கு கரெக்டா இருப்பாருங்கிறத சார் கரெக்டா ஜட்ஜ் பண்ணார் நிறைய ஆர்டிஸ்ட் பேசணும் யோசிச்சோம் இல்ல பாலாஜி முருகதாஸ் பாடி லாங்குவேஜ் அவர் இந்த கேரக்டருக்கு ரொம்ப கரெக்டா இருப்பாருங்கிற மாதிரி முடிவு பண்ணி அந்த கேரக்டருக்கு அவரை பிக்ஸ் பண்ணோம் அதே மாதிரி சாந்தினி மேடம் சாந்தினி மேடம் வந்து இதுல ஒரு முக்கியமான ஒரு அப்பாவி பெண் கேரக்டர் பண்ணிருக்காங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க ரொம்ப அழகா இயல்பாக அதை பண்ணாங்க சாட்சி மேடம் ரொம்ப துணிச்சலாக அந்த கதாபாத்திரத்தை எடுத்து பண்ணாங்க அது ரட்சிதா மேடம் கேரக்டரும் வந்து எல்லா லேடிஸும் பார்த்து ரசிக்கிற மாதிரி ஆக இந்த எல்லா கேரக்டருமே ரொம்ப நல்லா பண்ணாங்க தமிழ் சொல்லி அதில் வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க ரொம்ப யதார்த்தமா ஒரு இயல்பான ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி பண்ணாங்க அதே மாதிரி காயத்ரி ஸ்டால் அவங்களுடைய கதாபாத்திரத்தையும் ரொம்ப அழகா இது எல்லா கேரக்டரையுமே இஞ்சி இஞ்சா டைரக்டர் சாரு பார்த்து பார்த்து ஒரு டேக்குக்கு பத்து டேக் ஆனாலும் சார் நினைச்சது வர்ற வரைக்கும் வர்ற வரைக்கும் அதை கரெக்டாக எடுக்காம விட மாட்டாரு அதனால தான் இந்த படம் எல்லா வகையிலையும் அதே மாதிரி போட்டோகிராஃபி சதீஷ் சாரு ஒவ்வொரு துறையிலையும் எடிட்டிங்கு கேமரா இப்படி எல்லா விஷயத்திலையும் அவருடைய முழு கவனம் இருந்தது இது ஒரு பொது டைரக்ட் பண்ணுறாருன்னு யாரும் நம்ப முடியாத அளவுக்கு எல்லா துறையிலையும் அவர் கவனம் செலுத்தி பண்ணனால எல்லாருக்கும் திருப்தி பார்த்தவங்க எல்லாரும் மனசார பாராட்டுற அளவுக்கு இந்த படம் வந்திருக்கு எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகைத்துறை நண்பர்கள் பத்திரிகைத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் நான் இந்த படம் பார்த்துருப்பீங்க நல்ல ஒரு ஃபோலோ பேட்டுக்கு நல்ல ஒரு கருத்து மெசேஜ் எல்லாம் சொல்லி வந்திருக்கு இந்த படம் நல்லபடியாக வந்திருக்கு நானும் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் ஒர்க் பண்ணியிருக்கோம் சார் அதுக்கான ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கொடுத்துருந்தாரு பத்திரிகை எல்லாருமே கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ லிரிக் ரைட்டர் மதுரகவி வணக்கம் ஜேஸ்கே சாருடைய நிறுவனம் எங்களுடைய தாய் வீடு மாதிரி ஆரம்பகால ப்ராஜெக்ட்லேருந்து சாருடைய பயணிக்கணும் நாங்கள் ஏற்கனவே அண்டாவுக்கான ஒரு படம் சாருடைய தயாரிப்பில் நாங்கள் பண்ணியிருக்கோம் அதில் முழுமையாக எங்களுடைய திறமையெல்லாம் காட்டி நிறைய பாடலாம் எழுதியிருக்கேன் நான் அதுக்கு பிறகு அங்கேருந்து தளம் அமைச்சு கொடுத்தாரு சாரு கேஜி பாதுன்னு நிறைய படங்கள் பண்ணிட்டு இப்போ இந்த படத்தில் ஒரு கல்யாண பாடல் எழுதியிருக்கேன் சார் பெரிய மகிழ்ச்சி அது சமூக சம்பவத்தை எடுத்து அவர் பதிவு செஞ்சு இவ்வளோ அழகாக வந்து பண்ணதுக்கு அவருடைய மனசார வாழ்த்துக்கள் இந்த படம் வெற்றியடைய மனசார வாழ்த்துக்கள் வந்திருக்க எல்லா பத்திரிகையாளருக்கும் நன்றி படத்தை பார்த்து எல்லாருமே நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ சொல்லிருக்கீங்க ரொம்ப பாசிட்டிவ் வேல மக்கள் அடையத்துக்காக தான் இந்த மூவிய எடுத்திருக்காங்க ஃபயர் கண்டிப்பா ரொம்ப ஃபயரா வெளியில வரணும்னு நான் நம்புறேன் थैंक यू so much हाय எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தட் ஃபயர் படம் நீங்க பார்த்து அவ்வளோ பாசிட்டிவான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கீங்க சோ ஃபீலிங் ஓவர்வெல்ம்ட் அண்ட் வெரி ஹாப்பி இந்த படம் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ வுட் லைக் டு சே थैंक्स டு जेएसके சார் ஏனா இது ஒரு ஹார்ட் ஹிட்டிங் ரியாலிட்டி ஒரு தனி கட்ஸ் வேணும் ஸோ தேங்க்யூ ஜெயஸ்கர் சார் ஃபார் டேக்கிங் அப் திஸ் இனிஷியேட்டிவ் இந்த படத்தில் நம்ம நிறைய விமன் சேஃப்டி பற்றி பேசிருக்கோம் ஸோ தட் அவேர்னஸ் அண்ட் இந்த ஹார்ஷ்ரியாலிட்டி பற்றி பேசணும்னு ஒரு டிஸ்கஷன் கண்டிப்பாக ஸ்டார்ட் ஆகணும்னு நினைக் நினச்சோம் நாங்கள் பட் அது நடந்தது ஸோ ஐ திங்க் அதிலே நம்ம படத்தோட சக்ஸஸ் வந்துடுச்சு ஸோ வெரி வெரி ஹாப்பி ஏன்னால் இன்னைக்கு பெண்கள் சேஃப்டி பாயிண்ட் ஆஃப் வியூ பார்த்தோன்னா எத்தனை விஷயங்கள் டெய்லி பேஸிஸில் பெண்கள் ஃபேஸ் பண்ணுறாங்க அண்ட் அதில் சில விஷயங்கள் நாங்கள் டச் பண்ணிருக்கோம் ஸோ இவ்வளோ ஒரு ஃபயராக வரும்போது ஃபயராக ஒரு டிஸ்கஷன் நடக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நீங்கள்லாம் கரெக்டான உங்களுடைய ரிவ்யூஸ் கொடுங்க இந்த படம் தேவையான வெற்றி கண்டிப்பாக கொண்டு வரணும் அது உங்கள் கையில் தான் இருக்குது ஸோ தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க வந்து எங்க படத்தை பார்த்து இவ்வளோ பாசிட்டிவ் ரிவியூஸ் கொடுத்துருக்கீங்க இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பான ஒரு அண்ட் ஜேஎஸ்கே ஆகிறேன் ரொம்ப ரொம்ப நன்றி ஒரு நல்ல கதாபாத்திரம் கொடுத்துருக்காரு எனக்கு அண்ட் பெண்களுக்கான படம் நான் சொல்லியிருக்கேன் இது கண்டிப்பா பெண்கள் பார்க்க வேண்டிய படம் நல்ல படங்கள் எப்பவுமே நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க அந்த இந்த படத்தை கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க அண்ட் நிறைய பேர் கொண்டு போய் ரீச் பண்ணுங்க ஸோ வெரி வெரி ஹாப்பி அதான் சொல்லணும் ரொம்ப தேங்க்யூ ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்ததுக்கு அண்ட் வெரி ஹோப் தேங்க்யூ மாலை வணக்கம் உங்களுடைய இந்த பாராட்டும் இந்த உற்சாக ஊக்கமும் வந்து எங்க எல்லாருக்கும் பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துருக்கு இந்த படம் ஒரு நல்ல சிறந்த படமா வந்திருக்குன்னு நம்புறேன் நீங்க பாத்திருக்கீங்க இந்த படத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய முக்கிய பொறுப்பு கிட்ட இருக்கு நிறைய படங்களுக்கு என்னுடைய தயாரிப்புல வந்த படங்களை வந்து சக்ஸஸ் பண்ணதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தது வந்து பத்திரிகை ஊடக நண்பர்கள் இந்த படம் நல்ல படம் அப்படின்னு நம்புறேன் இந்த படத்தை வந்து மக்கள் பார்க்கறதுக்கு என்ன மாதிரியான விமர்சனங்கள் என்ன மாதிரியான செய்திகள் கொண்டு போகணுமோ அதை ரொம்ப பண்ணுங்க இந்த நேரத்துல என்னுடைய படத்துல நடிச்ச அதுவும் குறிப்பா இந்த நான்கு ஹீரோயின்ஸ் சாந்தினி சாக்ஷி ரச்சிதா காயத்ரி ஷன் இவங்க எல்லாருக்குமே இந்த நேரத்துல வந்து நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா ரொம்ப ஒரு துணிச்சலான அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அந்த கேரக்டரா அதை வந்து படம் படம் படமாக பார்த்து அந்த கதைக்கு என்ன தேவை இருக்குன்றத அவங்க வந்து உணர்ந்து அதை வந்து அவங்க வெளிக்கொண்டு வந்தாங்க அது எல்லா இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஸ்ட் எல்லாருமே இல்லை பட் ப்ரொஃபஷனலாக அவங்க எல்லாருமே அதை கொடுத்த ஒத்துழைப்புன்றது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஆட்ஸ் ஆஃப் நன்றிகள் அதே மாதிரி எஸ்ஏ பண்ண தமிழ் அப்புறம் ஜீவா சார் அதுக்கப்புறம் எங்க கம்ப்ளீட் டைரக்டர் எல்லாருக்கும் இந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் உங்களுடைய சப்போர்ட் வந்து எங்களுக்கு பண்ணி பண்ணி அளவுக்கு ரீச் ரீச் பண்ண முடியுமோ கொடுங்க நன்றி வெளி உலகத்துக்கு தெரிஞ்ச காசி நாகர்கோவில் காசி வெளி உலகத்துக்கு தெரியாத நிறைய முகமடிகளோட காசி மாதிரி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நபர் அவருடைய லைஃப்ல நடந்ததை நம்ம பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி பண்ணது தான் நான்கு கதாபாத்திரங்கள் பெண்களோட கதாபாத்திரமும் ஒரு விதத்துல அவங்க எல்லாம் விக்டிம்ஸ் தான் அவங்களுடைய நடந்த விஷயங்களை வந்து கொஞ்சம் இன்ஸ்பயர் பண்ணி சினிமா சில கோட்டிங் பண்ணி படம் பண்ணிருக்கோம் கனெக்ட் ஆயிட்டாங்க அதுதான் இந்த கதையோட ஆஹ் இன்னைக்கு இன்னைக்கு சமுதாயம் எதையும் நோக்கி போயிட்டு இருக்கோ அப்படி பார்க்கும் இந்த படம் அவசியம் உணர்த்தப்பட வேண்டிய ஒரு கதையா பட்டுது அதனால அதை சார்ந்து அதன் பின்னணியில என்னென்ன இருக்கோ அதை எடுத்து பண்ணேன் இந்த நேரத்துல எங்க ஹீரோ பாலாஜி ஆகணும் நிறைய ஹீரோஸ்க்கு வந்து நான் இந்த கதையை சொன்னேன் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது ஆனா செய்யறதுக்கு தைரியம் இல்லை நிறைய தயக்கம் காமிச்சாங்க அப்போ பாலாஜியை வந்து எனக்கு சுரேஷ் சக்கரவர்த்தி தான் அறிமுகப்படுத்தினாரு பிக் பாஸ்ல அவருடைய எபிசோட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கேன் ஒரு நல்ல ஒரு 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 டாமினேட்டிங் கேரக்டர் ஒரு பெண்களை வந்து டாமினேட் பண்றதாகட்டும் அவரை கேரி பண்ணி கொண்டு போற விதமாகட்டும் ஒரு ஒரு ஏதோ ஒரு கர்வமான ஒரு மனிதர் மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்தது பட் ரொம்ப ஒரு நபர் இந்த கதையை கேட்டவுடனே சொன்ன முதல் டைலாக் எனக்கு இப்போ இருக்கு இந்த கதாபாத்திரத்தை நான் பண்ணலன்னா யார் பண்ணுவாங்க நான் பண்றேன் சார் வேணாலும் ஆகட்டும் இறங்கி கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் ஆல்சோ டு கிவிங் கேரக்டர் நல்லா எனக்கு எல்லாம் வந்து ஒத்துழைப்பு கொடுத்த என்னுடைய டீம் அனைவருக்கும் நன்றி பாலாஜி பாலாஜி பேசிருக்கேன் எல்லாருக்கும் வணக்கம் பிரஸ் மீடியாக்கெல்லாம் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க நான் எப்பயோ ரெடி ஆயிட்டேன் சார் தான் படம் இன்னும் முடியல கொஞ்சம் லேட்டா வாங்க நாங்க அப்ப டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன் அதுக்கு முத மன்னிச்சுக்கோங்க பாருமிக்க இது ஒரு சிறந்த படம் நல்ல படம் இல்ல நல்ல மெசேஜஸ் இருக்கு நானும் கொஞ்சம் நடிச்சிருக்கேன் பார்த்துருப்பீங்க ஆ ஆ டேரக்டர் வாழ சொன்னாரு வாழ்ந்தேன் நீங்க வந்து அதை பாலாவா கூடாது அது டேரக்டரோட இமேஜினேஷன் டேரக்டரோட கற்பனை டேரெக்டரோட விஷன் அப்படி பார்க்கணும் நீங்க அவர் என்ன சொன்னாரோ அதை நான் செஞ்சேன் அதனால ஏதாவது கருத்து இருந்தா நீங்க அவர்கிட்டயே கேட்டுக்கோங்க ஸோ எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு ஜெஸ்கே சார் டேரெக்ஷன்ல வந்து நடிச்சது ஏன்னா இன்னொரு ரெண்டு மூணு படம் பண்ணால் என்ன ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குமோ அது வந்து எனக்கு ஒரே படத்துல கொடுத்துட்டாரு எந்த மாதிரின்னா இடத்துல நான் இட் வாஸ் வெரி குரூஷியல் ஏன்னா நம்ம ஒரு டார்கெட் வச்சு படம் பண்ணுறோம் இந்த டேட் குள்ளே படத்தை முடிக்கணும்ன்ட்டு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சாங்லாம் பார்த்தீங்கன்னா கல்யாண சாங் பார்த்துருப்பீங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் அந்த சாங்லாம் நாங்கள் ஒரே நைட்டில் ஷூட் பண்ணோம்னா நிறைய பேர் நம்ப மாட்டாங்க எஸ் நாங்கள் அதெல்லாம் ஒரே நைட்டில் தான் ஷூட் பண்ணோம் ஸோ அந்த மாதிரி ஷூட் பண்ணும் போது அதில் வந்து ஒரு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கும் எங்கேயுமே நம்ம வந்து ஸ்டெப்பை மிஸ் பண்ணிடக்கூடாது நம்மளால் வந்து டேக் போயிடக்கூடாது அப்படின்ட்டு ஃபார்ச்சுனேட்லி எதுவும் போகலை ஸோ ஒரே நைட்டு முடிச்சுட்டு வந்த சாங்க மெயினாக அந்த ஒரு விஷயத்துக்கு வந்து என்னை பாராட்டினார் அதை வந்து இங்கே அழுத்தம் திருத்தமா வந்து நான் சொல்லிக்கிறேன் அண்ட் ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு கேரக்டர் தான் நீங்க வந்து வாழ்ந்துருக்காரு அப்படின்னு வந்து சொல்றீங்க உங்களுக்கு தெரியும் இல்லை அந்த மாதிரி சீன்ஸ்லாம் எடுக்கும்போது சுற்றி சுத்தி வந்து ஒரு பத்து இருபது பேராச்சிருப்பாங்க டீம் மெம்பர்ஸ் க்ரூ மெம்பர்ஸ் இவங்க வந்து என்னென்ன கொரியோகிராஃப் பண்றாங்களோ மைக்ல அதை தான் நாங்கள் வந்து செய்யணும் அட் த சேம் டைம் ஹவ் டு மேக் ஷுர் கூட நடிக்கிற ஆர்டிஸ்ட் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அதை தாண்டி நம்ம நடித்தா இதை வந்து ஆடியன்ஸ் ரசிப்பாங்களா அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்கணும் அந்த அதெல்லாம் பண்ணுறதுக்கு மொதல் வந்து ஒரு தைரியம் வேணும் ஒரு கான்ஃபிடன்ஸ் வேணும் நம்ம மேலே ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்தால் தான் அந்த சீன்ஸ்லாம் வந்து தயங்காமல் பண்ண முடியும் நான் பண்ணியிருக்கேன் அதுவும் என்னோடய ரெண்டாவது படம் இது லீரா ஸோ இட்ஸ் வெரி பிக் ஆப்பர்ச்சுனிட்டி ஃபார் மீ எனக்கு சான்ஸ் கொடுத்த ஜேஎஸ்கே ஃபிலிம் காப் ஜேஎஸ்கே சார் அண்ட் என் கூட நடித்த ஆர்டிஸ்ட் அண்ட் இங்கே வந்திருக்க ப்ரெஸ் மீடியா எல்லாருக்குமே ரொம்ப நன்றி சார் ஜேஎஸ்கே சார் இந்த மாதிரி படத்தில் நடிக்கிறதுக்கு ஹீரோ சம்பளம் வேணாம்னு சொல்லியிருப்பாரு எப்படி ஹீரோ சம்பளம் வேணாம்னு சொல்லியிருப்பாரு அப்படிலாம் இல்ல இந்த அப்படி எல்லாம் கிடையாது அதான் நீங்க அவர் சொன்னது தான் அது அந்த கேரக்டர் பண்றதுக்கு ஒரு பெரிய தைரியம் போனோம் அதை பர்ஃபார்ம் பண்றதுன்றது வந்து ரொம்ப அவ்வளவு ஈஸியெல்லாம் கிடையாது ஈஸியா எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிட முடியாது அதுக்கு வந்து ஃபீமேல் ஆர்டிஸ்டோட அந்த ஒரு செட்டில் அவங்களோட கம்ஃபர்ட் ஜோன் அதுக்கப்புறம் அவ்வளோ பேர் இருக்கும்போது அதை வந்து அந்த அதை நம்ம எதிர்பார்க்குற மாதிரி அந்த ஒரு ரியாக்ஷன்ஸு அவங்க பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் வந்து பெரிய விஷயம் நார்மலாக ஒரு படம் கூட நடிச்சிடலாம் இந்த மாதிரி படம் நடிக்கிறது ரொம்ப கஷ்டம் நியாயமா இதுக்கெல்லாம் அவர் கூட தான் சம்பளம் தரணும் நான் நீங்க கேரக்டரா பாருங்க அவங்க வந்து இந்த படம் பார்க்கும்போது இன்பாக்ட் இந்த படத்துல முதல் முதல்ல கமிட் ஆனது வந்து சாக்ஷி தான் எனக்கு வந்து ஒரு அப்பர் கிளாஸ்ல இன்னைக்கு சொசைட்டில இருக்கிற ஒரு ஒரு மேரீடு உமன் அதுவும் புதுசா கல்யாணம் ஆனவங்க எப்படி அவங்களுடைய ஒரு ஸ்டைல் இருக்கும் அதுக்கேற்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபிட்டின் ஆகிறதுக்கு ஒரு முகம் தேவைப்பட்டது அது எனக்கு சாட்சி டெய்லர் மேடா கிடைச்சாங்க அவங்க கிட்ட நான் வந்து ஒரு ஒரு சீனுமே என்ன எடுக்க போறோம் அப்படிங்கறத டே ஒன்னு எல்லா ஆர்டிஸ்டுக்குமே நான் எதையும் வந்து ஸ்பாட்ல போய் எதுவுமே இம்ப்ரூவைஸ் பண்ணல நாங்க ப்ரீ பிளான் பண்ணி என்ன பண்ணமோ அதை சொன்னோம் இந்த கதைக்கான அவசியம் அவங்க வந்து அதை வந்து உள்வாங்கிக்கிட்டு அதை வந்து அவங்க பண்ணாங்க அதனால அது வந்து இட் இஸ் அ டாஸ்க் ஒரு சாதாரண எல்லா கேரக்டர் ஒரு ஸ்டண்ட் பண்ணிடலாம் டான்ஸ் பண்ணிடலாம் இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்றதுக்கு தான் இங்க ஆர்டிஸ்ட் இல்லை அது வந்து ஒரு நடிப்பா நம்ம பார்க்கணும் அவ்வளவுதான் அதை பண்ணதுக்கு அவங்களுக்கு இந்த நேரத்தில் சட்டமே உங்க கையில இருக்கும் போது நீங்க மாறுவிடத்துல வந்து அவங்க கொலை

மீடியால எதுவும் எழுத வேண்டாம் انا படம் இல்ல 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 நான் சொல்ல வந்தது நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல நான் சொல்ல வந்தது நீங்க கேட்கல நான் சொல்ல வந்தது நீங்க கேட்டுக்கோங்க நீங்க கேளு நான் பதில் சொல்றேன் அதை இப்ப வந்து ரிலீஸ்க்கு முன்னாடி எழுத வேண்டாம்னு சொல்றேன் வேற ஒன்ன இல்ல புரிஞ்சுதுங்களா இந்த வந்து அண்ணா யுனிவர்சிட்டி இந்த படம் நாங்க வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம் ரிலீஸ் வந்து பரமுடிஞ்ச உடனே எப்படியும் ஒரு ரிலீஸ் டேட் தேவை அதுக்காக நாங்க பிளான் பண்ணி இந்த டேட் கொண்டு வர முனைதற அண்ணா நம்ம கொண்டு வந்து பண்ணல அந்த மாதிரி பிரகாஷ் காசி அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரியான ஆட்களோட பன்ஸ் ஆஃப் ஸ்டோரிஸ் தான் இது

சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு இன்னும் இன்னும் அந்த அந்த இடத்துக்கு ஒன்றும் நம்ம ரீச் ஆகலை பெண் உரிமைன்னு நம்ம பேசுறோம் சம உரிமைன்னு பேசுறோம் சம உரிமை கிடைச்சிருச்சான்னு பார்த்தீங்கன்னா சம உரிமையோட அளவுக்குள் தான் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்க தவிர முழுசா அது கிடைச்ச மாதிரி தெரியல ஸோ இப்போ நம்ம இப்போ அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணலாம் அந்த அட்வைஸை விட நம்ம செல்ஃப் அட்வைஸ்ன்னு ஒன்று இருக்கு நமக்கான வரமுறை நமக்கான பவுண்டரி நம்ம இருக்க வேண்டிய பாதுகாப்பு இந்த இந்த கட்டுப்பாடுகளை வந்து நமக்குள்ள வகுத்துக்கிறது ரொம்ப முக்கியம்னு தேவைப்படுது நீங்க பாத்திருப்பீங்க ஒரு இளம் எம்பி அவர் வந்து கிட்டத்தட்ட நூத்து கணக்கான பெண்களை வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டு அந்த பெண்களை வந்து மிரட்டி அவர் வந்து உங்களுக்கு தெரியும் தேவகோடாவோட ரிலேட்டிவ்னு நினைக்கிறேன் அவர் பேரன் அவர் வந்து அரெஸ்ட் ஆனாரு அதுல வகையான வீடியோக்கள் நம்ம எவ்வளவு பேர் பார்த்துருப்போம் எவ்வளவு பேரை வந்து அந்த வீடியோ மிரட்டு இருப்பாரு ஸோ இதெல்லாம் ஒரு இன்ஸ்பிரேஷன்ஸ் தான் அதாவது அரசியல்வாதி தான் தப்பு பண்றான்னு கிடையாது எல்லா எல்லா சொசைட்டிலையும் எல்லா இடத்துலயும் ஆளுங்க இருக்கதான் செய்யறாங்க அதான் சொல்றேன் எல்லா எல்லா செக்மெண்ட்லயும் இங்க இருக்காங்க இப்ப வரும் நம்மளுடைய பத்திரிகை நண்பர்கள் சில பெண்கள் எங்கிட்ட பேசும்போது சொன்னாங்க எல்லா இடத்துலயும் அன்றாடம் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம் நான் இது வந்து ஒரு பெண்களுக்கான ஒரு பிரத்யேக ஒரு ஸ்பெஷல் ஸ்கிரீனிங் பண்ணேன் அதுல ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதுக்கு மேல வந்து பெண் ஆட்டோ ஓட்டுநர்கள் வந்தாங்க சொல்லிட்டு நாங்க ஆட்டோ ஓட்டும் போது அன்றாடம் எங்கேயாவது ஒரு கேஸ் இப்படி எக்ஸ்பீரியன்ஸ் அத்துமீறல் அதிகமா இருக்கு என்ன இருக்க வேண்டிய அந்த ஒரு செல்ஃப் கண்ட்ரோல்லையும் எங்களுடைய அந்த ஒரு பாதுகாப்புலயும் நாங்க இருந்துகிட்டு இருக்கோம் சோ அது இருக்கத்தனை செய்யுது அதை ஒன்னும் நம்ம வந்து பாடம் எடுத்துக்கிட்டே இருக்க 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 ஒரு சதவீத மக்களுக்கு அது புரியட்டுமே

இன்னைக்கு இருந்தாரு வாங்க என்ன சாந்தினி வேற ஒரு படம் ஷூட்ல இருந்து பாதியில வந்திருக்காங்க இவங்க சாட்சியும் அதே மாதிரிதான் இருக்கிறவங்க அட்ஜஸ்ட் பண்ணி வராங்க அது பேர் சொல்லும்போது நம்ம அதை ஒருத்தர் போய் நம்ம அது ஒரு அநாகரிகமா இருக்கும் நம்ம ஒருத்தர் விமர்சனம் பண்றது பட் எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு எங்களுக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்தது வந்து எங்க நாலு ஹீரோயின்ஸும் அதுல அதே மாதிரி ரச்சிதாவை பத்தி குறிப்பா சொல்லணும் இந்த கேரக்டர் சொல்லும் போது அவங்க வந்து ரொம்ப குடும்பப்பாங்கான ரூல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது அவங்களுக்கு இந்த கேரக்டர்ல இருந்த இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சு அவங்களும் இந்த கேரக்டரை உள்வாங்கி எங்களுக்கு வந்து செட்ல எந்த ஒரு சின்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட் கூட கிடையாது கொடுத்தாங்க இந்த தான் முதல் முதல் அவங்க சொந்த குரல்ல டப்பிங் பேசியிருக்காங்க அதனால எங்களுக்கு எந்த விதமான ஒரு கசப்பும் கிடையாது நீங்க காவல்துறையை எடுத்தா நம்ம பத்து படத்துல வந்து பாத்தீங்கன்னா எட்டு படத்துல வந்து காவல்துறையை சார்ந்தவங்களை வில்லனா காட்டுறோம் அதனால காவல்துறை மொத்தம் நம்ம மேல வரப்போறாங்களா

காசியை நம்பும் போது என்ன நினைக்கிறாங்க தனக்கான ஒரு வெளிச்சமா அவங்க பாக்குறாங்க இல்ல இல்ல ஒரு நிமிஷம் அது எப்படி இல்லன்னு நினைக்கிறீங்க ஒரு நிமிஷம் நான் சொல்றேன் நான் சொல்றேன் உங்களுக்கு இல்ல நான் நான் சொல்றேன் உங்களுக்கு இப்போ நீங்க சாந்தினி எடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு காதல் உருவாயிருக்கும் தன் முதல் முதல்ல வந்து ஒரு ஒரு வேலைக்கு வந்த இடத்துல தனக்கு கிடைச்ச முதலாளி அவ்வளவு ஒரு அவ்வளவு அந்யோன்யமா பழகி ஒரு குடும்பம் குடும்பத்துல ஒருத்தரா இருக்காரு அவர் மேல ஒரு காதல் தான் அவங்களுக்கு ஏற்படுது

ஆல்ரெடி ஒரு இதே மாதிரி பாலியல் அத்துமீறல்ல ஒரு கொலை கேஸ்ல உள்ள போயிட்டு வந்தவன்தான் அவன் திரும்ப அதை மீறி ஒரு ஒரு கர்ப்பிணி பெண்ணுகிட்ட போய் அப்படி நடந்துகிறான் அப்படின்னா அவனுக்கு ஒண்ணு சைக்கோவா இருக்கணும் அதை மீறி சட்டத்தில் இருக்கிற ஓட்டையில வெளில வந்துடலான்ற நம்பிக்கை தான் அப்போ அதுக்கு வந்து அந்நிய நா நாடுகள்ல இருக்கிற மாதிரி நம்ம வந்து சட்டங்களை கடுமையாக்கி கடுமையான தண்டனைகளை வந்து நிறைவேற்றுனாங்கன்னா ஒரு ஒரு பயம் உருவாகுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு எப்படி

இந்த வாரம் நிறைய படங்கள் அங்க இருக்கிறதால ஒரு வாரம் கழிச்சு ரிலீஸ் பண்றோம் மொழி மாற்றங்கள் செய்யப்படுறது நன்றிங்க நன்றி